குற்றம் நடந்தது என்ன?
குருநாகல் மீரிகம மாலதினிய நால்ல பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரை நபர் ஒருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார். இக்கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எண்பது வயதான தந்தை, எழுபத்தி ஏழு வயதான தாய் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான மகன் ஆகியோரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மிதிவண்டியில் பயணித்த நபரை சோதனையிட்ட போலீசார் அவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகள் என்பவற்றை கைப்பற்றியுள்ளனர். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த கடிதங்களை பரிசோதித்த போது கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மாலதினிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பிற்காக அணிந்திருந்த தாயத்தினால் எந்த பலனும் இல்லை என திட்டிய பெண்ணொருவர் மந்திரவாதியால் கொல்லப்பட்டுள்ளார். அந்த மந்திரவாதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சீடரால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எஹலியகொட எருப்பொல பிரதேசத்தில் வசித்து வந்த சந்திரிகா பெரேரா என்ற ஐம்பத்தி ஏழு வயதான இரண்டு பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். குறித்த பெண் கடந்த காலத்தில் நிறைய பொருளாதார பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதற்கு பரிகாரமாக தொடர்ந்து சாந்தி கர்மா பூஜைகள் செய்த போதும் தலை நிமிர முடியாத அளவுக்கு தன் குடும்பத்திற்கு யாரோ சூனியம் செய்து விட்டார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்துள்ளது. அந்த சூனியத்தை அகற்றி பாதுகாப்பை பெறுவதற்காக கிரியல்ல பிரதேசத்தில் உள்ள மந்திரவாதியிடம் அண்மை காலமாக அவர் சென்றுள்ளார். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவழித்து அந்த சூனியத்தை போக்க முயன்றுள்ளதுடன் மந்திரவாதியால் அந்த பெண்ணுக்கு தங்கத்திலான தாயத்து ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதி காலை அந்த பெண் வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்காததால் தனது தாய் காணாமல் போனதாக அவரது மகன் எஹலியகொடை போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். அதன்படி விசாரணைகளை ஆரம்பித்த எஹலியகொடை போலீசார் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதி காலை அவரது தொலைபேசிக்கு அந்த எண்ணில் இருந்து பல அழைப்புகள் வந்துள்ளன. மேலும் அதே எண்ணுக்கு அவர் அழைப்பு விடுத்ததையும் போலீசார் அவதானித்துள்ளனர். குறித்த தொலைபேசி இலக்கத்தின் உரிமையாளர் கிரியல்ல பிரதேசத்தை சேர்ந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என போலீசார் கண்டறிந்து மேலதிக தகவல்களை தேடிய போது குறித்த நபர் தங்க பொருட்களை கொள்வனவு செய்யும் இடத்தில் தங்க தாயத்தினை விற்பனை செய்திருப்பது தெரியவந்துள்ளது. குறித்த நபரை கைது செய்த போலீசார் விசாரணையின் போது குறித்த தாயத்து காணாமல் போன பெண்ணுடையது என தெரியவந்துள்ளது. குறித்த பெண்ணை கிரியல்லவிற்கு அழைத்து வந்து கொன்றதாகவும் தான் மந்திரவாதியின் சீடன் எனவும் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் சந்தேக நபர் குறித்த பெண்ணிடம் தாயத்தை பலப்படுத்தி மீண்டும் தாயத்தை போடுவதாக மந்திரவாதி கூறியுள்ளதால் கிரியல்லவுக்கு வருமாறு கூறியுள்ளார்.
பின்னர் ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதி காலை அந்த பெண் எஹலியகொடையில் இருந்து கிரியல்லவுக்கு சென்றுள்ள நிலையில் மந்திரவாதி தனது சீடனிடம் இந்த பெண்ணால் நிறைய பிரச்சனைகள் உள்ளது, ஏதாவது செய் என கூறியுள்ளார். அதன்படி குறித்த நபர் குறித்த பெண்ணிடம் குறுக்கு வழி இருப்பதாக கூறி காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு அவர் அணிந்திருந்த தங்க தாயத்தை எடுத்துக்கொண்டு உடலை காட்டில் மரக்கிளைகளுக்கு அடியில் மறைத்து சென்றுள்ளார். பின்னர் போலீசார் குறித்த இடத்தில் இருந்து சடலத்தை மீட்டுள்ள போதும் விலங்குகளால் சடலம் சேதப்படுத்தப்பட்டதால் உடல் சிதைந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது மகன் சடலத்தை அடையாளம் கண்ட பின்னர் போலீசார் மந்திரவாதியையும் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட சிறுதோப்பு காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் நிலையில் கடற்படை அதிகாரி ஒருவர் உள்ளடங்கலாக ஏழு பேர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ராணுவ புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் இணைந்து சிறுதோப்பு காட்டுப்பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது புதையல் தோண்டிய நிலையில் புதையல் தோண்டும் உபகரணங்களுடன் ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் திருகோணமலை கடற்படை முகாமில் கடமையாற்றும் கடற்படை அதிகாரி என தெரிய வந்துள்ளது. ஏனையவர்கள் தென்பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் கைது செய்யப்பட்டவர்கள் பேசாலை போலீசாரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய இரண்டு வாகனங்கள், ஸ்கேனர் இயந்திரம், மந்திர பொருட்கள் ஆகியவையும் மீட்கப்பட்டு பேசாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.